வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு சொல். சொல்லுன்ற விளக்கத்தை பார்க்க போகிறோம். ஓர் எழுத்து தனித்து நின்று பொருளை உணர்த்தினாலும் பல எழுத்துகள் சேர்ந்து பொருளை உணர்த்தினாலும் அது சொல் அல்லது வார்த்தை எனப்படும். சொல் என்பதற்கு பதம், மொழி, கிளவி என்ற வேறு பெயர்களும் உண்டு. ஓர் எழுத்துச் சொல், அதோட பொருள் கொடுத்துருக்காங்க. ஆ பசு, ஈ பூச்சி கொடு, ஐ தலைவன், கோ அரசன், பூ மலர், தை மாதம், கை உடம்பின் உறுப்பு, தீ நெருப்பு, மா பெரிய மரம், நா நாக்கு, போ செல், மை கண்மை, வா வருதல், பா பாட்டு, கா சோலை. நன்றி.